குருவே துணை. நம் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் நம் வாடிக்கையாளர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாவகத்தாரி தோஷத்தை பற்றி பார்க்க போகிறோம். பாவகத்தாரி தோஷம் அப்படின்னா என்ன அப்படின்னா, வந்து நம்ம லக்னத்துக்கு முன்னும் பின்னும் பாவகிரகங்கள் இருக்கிறது தான் பாவகத்தாரி தோஷம்னு சொல்கிறது. ஒரு லக்னத்துக்கு வந்து முன்னாடி பாவகிரகம்னா ராகு, கேது, சனி, செவ்வாய், சூரியன் இவங்கெல்லாம் பாவகிரக வரிசையில் வருவாங்க. அதே மாதிரி ரெண்டாம் இடத்துல லக்னத்துக்கு ரெண்டாம் இடம் தான் முன்னாடி, லக்னத்துக்கு 12ஆம் இடம் பின்னாடி, முன்னும் பின்னும் பாவகிரகங்கிறது. அதே பின்னாடி 12ஆம் இடத்துல இந்த 5 கிரகங்கள் சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது இவங்க 5 பேரும் இருந்தாங்கன்னா அது முன்னாடியும் பின்னாடியும் பாவகிரகங்கள் இருந்தால் இது பாவகத்தாரி தோஷம்னு சொல்கிறது. அந்த தோஷம் எப்போ வேலை செய்யும், எப்போ கெடுதல்கள் செய்யும் இந்த ஜாதகனுக்கு அப்படின்னு சொன்னால், அந்த தசை நடக்கும்போது தான் கெடுதல்கள் செய்யும். அதாவது முன்னாடி ரெண்டாம் வீடு குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானம், இதெல்லாம் ரெண்டாம் வீடு. அந்த ரெண்டாம் வீட்டில் பாவகிரகங்கள் இருந்து அந்த திசையை நடத்தும் போது அந்த ஒரு ஜாதகனுக்கு என்னென்ன குடும்பம் அமையிறது தாமதமாகும், பணவரவுகள் வந்து வர்றதுக்கு உண்டான வாய்ப்பை வந்து குறைக்க செய்யும். இந்த மாதிரி வந்து சிக்கல்கள், குடும்பத்தில் சிக்கல்கள், குடும்பம் அமைஞ்சிருந்தால் குடும்பத்தில் சிக்கல்களை உண்டு பண்ணும் அந்த தசை நடக்கும்போது. இப்படியெல்லாம் வந்து ரெண்டாம் இடத்துல அந்த பாவகிரகம் இருக்கும்போது இந்த மாதிரி தசை நடக்கும்போது தான் அந்த கெடுதல்கள் வந்து செய்யும். அதே மாதிரி 12ஆம் இடத்துல இந்த சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது இவங்கெல்லாம் இருந்தாலும் அந்த தசை நடக்கும்போது தான் அந்த விரைய செலவு உண்டு பண்ணும். அதாவது 12ஆம் இடங்கிறது விரயஸ்தானம். விரயஸ்தானத்தில் வந்து அந்த பாவகிரகங்கள் இருக்கும்போது அந்த தசை எப்போ நடத்துகிறாரோ அப்போ வந்து இவங்க வந்து விரைய செலவுகள், அதாவது சொத்து பத்து இருந்தாலும் சொத்து விற்க நேரிடும், பணங்காசு வச்சுருந்தாலும் அந்த பணத்தை வந்து இழக்க நேரிடும், நோய்வாய்ப்பட்டு ஹாஸ்பிட்டல் செலவு பண்ண நேரிடும். மற்ற நேரத்தில் இந்த மாதிரி கஷ்டங்கள்லாம் வராது. ஏன்னா ரெண்டு பக்கமும், அதாவது லக்னத்துக்கு முன்னும் பின்னும் பாவகிரகம் இருந்தால் இது பாவகத்தாரி தோஷம் வரும்போது அந்த தசை எப்போ நடக்குதோ அந்த தசை நடக்கும்போது அந்த 12ஆம் இடத்துக்குரிய விரைய செலவுகள் எல்லாத்தையும் பண்ணும். பணங்காசை அடுத்தவங்களுக்கு கொடுத்து இழக்க நேரிடும், அல்லது நோய்வாய்ப்பட்டு ஹாஸ்பிட்டல்லையே கொண்டு போய் கொட்டி பணத்தை செலவு பண்ண நேரிடும். இந்த மாதிரி 12ஆம் இடத்துல பாவகரங்க இருந்தால் அதனுடைய தசையை நடத்தலாம். அதே ரெண்டாம் இடத்துல பாவகரங்க இருந்தால் இந்த மாதிரி வந்து குடும்பஸ்தானங்கிறதுனால படிப்பு கெடுக்கிறது, வாக்குஸ்தானமும் அதுவே, தனஸ்தானமும் அதுவே, பண வரவு கெடுக்கிறது, இதெல்லாம் வந்து கெடுப்பாங்க. அதே வந்து ரெண்டாம் இடத்த குரு பார்த்தாலோ அல்லது 12ஆம் இடத்த குரு பார்த்தாலோ இந்த தோஷங்கள் எல்லாம் நீங்கி நன்மையே நடக்கும். அதாவது 6ஆம் இடத்துல குரு இருந்தால் அந்த 12ஆம் இடத்தை பார்ப்பாரு, 8ஆம் இடத்துல குரு இருந்தால் 2ஆம் இடத்த குரு பார்ப்பாரு. அப்படி இருக்கும்போது அந்த பாவகரங்கள் ரெண்டு பக்கமும் இருந்தாலும் கெடுதல்கள் நடக்காது. வாழ்த்துக்கள்.